அது ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து ஒரு நிறைய டைட்டில் எழுதி இது பண்ணப்போ நான் மார்க்கெட் ராஜா எம்பிபிஎஸ்ன்னு ஒரு டைட்டில் வந்து அதுதான் ஃபைனல் பண்ணணும் பண்ணிட்டு ப்ரொடக்ஷன் ஹவுஸுக்கும் நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
அவங்களுக்கும் நல்லா இருக்குன்ட்டாங்க, கமல் சாரும் நல்லா இருக்குன்ட்டாரு.
ம்.
மார்க்கெட்டில் ராஜாங்கிற மாதிரியான ஒரு ஒரு இது சென்ஸ் இருக்குது அப்படிங்கிற இதில் அவர் அதுக்கும் ஓகேன்னு சொல்லிட்டார். இந்த படத்துக்கு வந்து பூஜை போட்டோம், ஆஃபீஸ்லேயே ஒரு ஸ்லீக்காக ஒரு பூஜை ஒன்று போட்டோம்.
ம்.
அதுக்கு வந்தப்போ அது முடிச்சுட்டு கிளம்பும் பொழுது கமல் சார் வந்து சொன்னார், கிரேசி ஒரு டைட்டில் சொல்கிறாரு, அது என்னன்னு கொஞ்சம் கேளுங்களேன் அப்படின்னாரு. அவர் சொன்னார், Vasool Raja MBBS எப்படி இருக்கும் அப்படின்னாரு. நல்லா இருக்கு, இது ரொம்ப நல்லா இருக்குது சார், நம்ம வசூல் ராஜா எம்பிபிஎஸ்னே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை வந்து வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ஸாக கன்வெர்ட் ஆகிடுச்சு அந்த டைட்டில் வந்து. அப்படி அந்த டைட்டிலுக்கு பின்னாடி ஒரு ஆட்டோ பாம் இருக்கிறது எங்களுக்கு தெரியாது. ஏன்னா அதுக்கு பின்னாடி வால் மாதிரி எம்பிபிஎஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல.
ஆமா.
அப்போ சென்னையில் இருக்கிற கிட்டத்தட்ட வந்து டாப் கிரேடில் இருக்கிற ஏ ப்ளஸ் கேட்டகரியில் இருக்கிற ஒரு ஐம்பது டாக்டர்ஸ் வந்து
ம்.
அப்படியே உள்ளுக்குள்ளேயே புகஞ்சிக்கிட்டே இருந்து படம் முடிஞ்சு ரிலீஸுக்கு அதாவது வரப்போகுதுன்னு தெரியும் போது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக வெடிச்சது. அப்போ நீங்கள் வசூல் ராஜா அப்படிங்கிறது வந்து டாக்டர்ஸை நீங்கள் மீன் பண்ணுறீங்க, அப்போ எல்லா டாக்டரும் வசூல் ராஜான்னு அப்படி ஆயிடும், நாங்கள் வந்து ஒரு சர்வீஸ் இதில் இருக்கிறோம், நீங்கள் எங்களை கேவலப்படுத்துகிறீங்க இந்த டைட்டில் வச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ஒரு போராட்டம் வந்து ஆரம்பிச்சது.
ம். ம். ம்.
அண்டு ஏவிஎம்மில் வந்து நான் டப்பிங்கில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது டாக்டர்ஸ் வந்து கேரோ பண்ணாங்க மாதிரி டைட்டிலுக்கு அப்ஜெக்ட் பண்ணி.
ம்.
அப்புறம் எல்லோரும் உட்காந்து பேசி, சார் இது வந்து இந்த வசூல் ராஜாங்கிறது வந்து இந்த கேரக்டரை குறிக்கிறது, அந்த கேரக்டர் வந்து அவன் வ வசூல் பண்ணுற ஒரு கேரக்டர், ஒரு டான் கேரக்டர் மாதிரி.
ம். ம். டான்.
ஸோ அந்த கேரக்டர் வந்து எம்பிபிஎஸ் படிக்கிறாங்கிற மாதிரி தான் நம்ம வந்து இது பண்ணிருக்கோம்.
கதைக்கு தேவைப்பட்டுச்சு.
ஆமாம், லைக் பாய்னா அங்கே வந்து முன்னா பாய் அப்படின்னா அது அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு தக்கு மாதிரி தானே ஒரு இது. அவர் எம்பிபிஎஸ் படிக்கிறார், அவர் எம்பிபிஎஸ் படிக்கிறாருங்கிற அந்த இதில் பண்ணிருக்கோன்னா அவங்க கன்வின்ஸ் ஆகவே இல்லை.
மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு ம்.
கேஸ் எல்லாம் போட்டு அந்த கேஸுக்கு வந்து இவங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து அதை வந்து ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட்டு அவங்க வந்து அதுக்கு வந்து இது பண்ணி போராடி கடைசியில் வந்து
கன்வின்ஸ் பண்ணி.
நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இந்த டைட்டில் தாங்கிறது வந்து கோர்ட் வந்து அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுச்சு.
ஓகே.
ஸோ அந்த கான்ட்ரவர்சி வந்தது. சம்டைம்ஸ் கான்ட்ரவ கான்ட்ரவர்சி வரும்போது அது வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணும், படத்தை வந்து விசிபிலிட்டிக்கு கொண்டு வரும்.
ம். ம்.
அந்த வகையில் அந்த பப்ளிசிட்டி வந்து எங்களுக்கு வந்து அது ஒரு ப்ளஸ்ஸாகவே இருந்துச்சு.
அமைஞ்சிருந்துச்சு.
இதுக்கு வந்து படம் வந்து சென்சாரில் பிரச்சனையாச்சு அந்த படத்துக்கு. அந்த அந்த ப அந்த படம் ப- பார்த்துட்டு சென்சார் வந்து இந்த சீனா தானா சாங்கை வந்து ஆறு தடவை பார்க்குறாங்க, திருப்பி திருப்பி போட்டு பார்க்குறாங்க.
பார்க்க.
பார்த்துட்டு அப்புறம் என்ன உள்ளே கூப்பிட்டாங்க.
ம்.
கூப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கு படம், நீங்கள் அந்த சாங்கை தனியாக எடுத்துருங்க, சாங் இல்லாமல் படத்தை ரிலீஸ் பண்ணிக்கிங்க, க்ளீன் நியூ அப்படிங்கிறாங்க. சாங்கு வைக்கிறதுக்கு முடியவே முடியாதுங்கிறாங்க. அந்த சாங் ஆபாசமாக இருக்குங்கிறாங்க, நான் கிளாமராக இருக்குங்கிறேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த இவ்வளோ நல்ல படம் எடுத்துகிட்டு அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி சாங்குன்னாங்க. இந்த சாங்கை பார்க்கறதுக்காக உள்ளே வரவங்களுக்கு ஒரு நல்ல கருத்து போகுமேன்னு நான் ஆர்கியூ பண்ணுறேன். அப்புறம் அவங்க வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து அதில் கட்ஸ் கொடுத்து அந்த சாங்கில் அந்த கட்ஸ் வந்து அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து ஓகே பண்ணாங்க.
ம்.
அதில் வர மெடிக்கல் காலேஜ் வந்து ஒரு மெடிக்கல் காலேஜ் கிடையாது, ஒம்பது மெடிக்கல் காலேஜ் அதுக்குள்ளே இருக்குது.
வாவ்!
அவ்வளோ லொக்கேஷன் சேஞ்ச் வந்து இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து, ஏன்னா இன்றைக்கி கிடைக்கிற காலேஜ் நாளைக்கு கிடைக்காது. நாளைக்கு கிடைக்கிற காலேஜ் வந்து பழைய பில்டிங்காக இருக்கும். உடனே நாங்கள் நியூ பிளாக் அப்படின்னு ஒரு இது போட்டு அம்புக்குறி போட்டுருவோம்.
ம்.
ஸோ கிளாஸியாக எடுத்த போர்ஷன்ஸ் எல்லாம் நியூ பிளாக்ல இருக்குங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும். ஓல்டு பிளாக்குன்னு ஒரு இடத்துல போட்டிருப்போம். அது பார்த்தா உங்களுக்கு பழைய பில்டிங் கிடைச்சதுன்னா பழைய பில்டிங் ஓல்டு பிளாக் ஆயிரும். இப்படி அதை மாற்றி மாற்றி மாற்றி.